வணக்கம், உங்கள் பாலகிருஷ்ணன். முருகா என்றால் அழகு, முருகு என்றால் அழகு, முருகா என்றால் அழகு. மு முகுந்தன் என்கின்ற விஷ்ணு, ரு ருத்ரன் என்கிற சிவன், க கமலத்தில் உதித்த பிரம்மன். ஆக முருகன் மும்மூர்த்திகள் செய்யும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களையும் செய்து மக்களுக்கு அருளும் கருணை வடிவானவன். ஆறு முகமான சண்முக தத்துவம் என்ன? ஒரு முகம் மகாவிஷ்ணுவுக்கும், இருமுகம் அக்னிக்கும், மூன்று முகம் தத்தாத்திரேயருக்கும், நான்கு முகம் பிரம்மனுக்கும், ஐந்து முகம் சிவனுக்கும் ஹனுமானுக்கும் காயத்ரி தேவிக்கும் ஹேரம்ப கணபதிக்கும், ஆறு முகம் கந்தனுக்கு. நக்கீரர் தமது முருகாற்றுப்படையில் இவ்வாறு கூறுகிறார். உலகை பிரகாசிக்கச் செய்யும் ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள ஒரு முகம், வேள்விகளை காக்க ஒரு முகம், உபதேசம் புரிய ஒரு முகம், தீயோரை அழிக்க ஒரு முகம், பிரபஞ்ச நன்மைக்காக வள்ளியுடன் குலவ ஒரு முகம். ஆறுபடை வீடுகளும் குண்டலினி சக்திகளாக விளங்குகின்றன. திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிஷ்டானம், பழனி மணிப்பூரகம், சுவாமிமலை அநாகதம், திருத்தணிகை விசுத்தி, பழமுதிர்ச்சோலை ஆக்னை. ஆக ஆறு முகனான திருமுகனை விசாகம், கார்த்திகை, பௌர்ணமி நாட்களில் ஸ்கந்த சஷ்டியில் துதித்து வழிபட்டு மூழ்குவோம். முருகனுக்கு மூன்று மயில்கள் உண்டு. மாங்கனி வேண்டி உலகைச் சுற்றி வர உதவிய மயில் மந்திரமயில். சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் மயிலான முருகனை தாங்கினான். இது தேவமயில். பின் சூரனை இரு கூறாக்கியதில் வந்த மயில்தான் அசுரமயில். ஆறு முகமும் பன்னிரு கரங்களும் கொண்ட முருகனின் திருக்கோலத்தை சஷ்டி விழாவின் போது மட்டுமே திருச்செந்தூரில் முழுமையாக தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் அங்கவஸ்திரத்தால் மூடிவிடுவார்கள். வியாசர் எழுதிய பதினெட்டு புராணங்களில் ஸ்கந்தம் என்னும் கந்த புராணமே மிகப்பெரியது. ஒரு லட்சம் ஸ்லோகங்கள் கொண்டது. மற்ற எல்லா புராணங்களும் சேர்ந்தே மூன்று லட்சம் ஸ்லோகங்கள்தான். கந்தன் பல பெயர்களால் போற்றப்படுகிறான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.